தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் வகையில் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் இருநூற்று பதிமூன்று பேருக்கு நவீன கழிவுநீர் அகற்றும் ஊர்திக்கான கடன் உதவியை வழங்கி வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
பாருங்க சார், லட்சுமி.
திருமதி சரசு,
அடுத்து வரும்
திரு உதயகுமார், திருமதி சீலா,
ஷீலா வாங்க, இப்படி வந்து.
திரு ஜெயக்குமார், திருமதி ராஜலட்சுமி.
ஆணைகளை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்களுடைய மிக்க நன்றி. நன்றி, வணக்கம் சார். Thank you. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட இருக்கிறது. தூய்மை பணியாளர்களை அவர்களது வாரிசுகளையும் தொழில் முனைவோராக்கும் இந்த புரட்சிகரமான திட்டத்தை தொடங்கி வைத்து
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம். பாஸ்கர், இந்த திட்டம் குறித்த முழு விவரங்கள் என்ன பாஸ்கர்?
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை இரண்டு துறைகளும் இணைந்து ஏற்கனவே குடிநீர் நகராட்சி நிர்வாகத்துறையில குடிநீர் பணியாளர்களாக பணியாற்றக்கூடிய பணியாளர்களுடைய வாரிசுதாரர்கள் தூய்மை பணிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை மேற்கொண்டிருப்பார்கள் நகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக. அவர்களை வந்து தொழில் முனைவோர் ஆக்கம் என்ற அடிப்படையில தற்போது அவர்களுக்கு இந்த உபகரணங்கள், நவீன உபகரணங்கள் வாங்குவதற்கு, வாகனங்கள் வாங்குவதற்கு ஐம்பது சதவீத மானியத்துடன் அவர்களுக்கு இந்த உபகரணங்கள் வாங்குவதற்கான ஆர்டர் தற்போது தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. தமிழக முதலமைச்சர் ஐந்து நபர்களுக்கு அதற்கான ஆணைகளை வழங்கியிருக்கிறார். தலித் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் என்ற அடிப்படையில வங்கிகளோடு இணைந்து ஏற்கனவே குடிநீர் வாரியத்துல தூய்மை பணிகளை மேற்கொண்டு வரக்கூடியவர்கள் மேனுவலாக பணிகளை மேற்கொண்டு வந்தார்கள். நவீன உபகரணங்கள் மற்றும் வாகனங்கள் வாங்குவதற்குண்டான நடவடிக்கையாக, அவர்களை தொழில் முனைவோர்கள் ஆக்குவதற்குண்டான நடவடிக்கையாகத்தான் திட்டம் என்பது தமிழக முதலமைச்சர் இன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து நபர்களுக்கு அதற்கான ஆணைகளை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் நுழைவாயில் தலைமைச் செயலகத்தில் நுழைவாயினுடைய அருகில அதற்கான பணி நியமன ஆணைகளை வழங்கி வழங்கியிருக்கிறார். அதை அடிப்படையாக கொண்டு அவர்கள் தொழில் முனைவோர்களாக பணியாற்றுவார்கள். ஏற்கனவே இதுல வந்து பணியாற்றி இறந்தவர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு இதில் வந்து வங்கி கடன் மூலமாக அவர்களுக்கான பணி நியமன ஆணைகள், வங்கி கடனுக்கான ஆணைகள் எல்லாம் தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கி வருகிறார்.
முழு விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர். தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் வகையில் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் இருநூற்று பதிமூன்று பேருக்கு நவீன கழிவுநீர் அகற்றும் ஊர்திகளுக்கான கடனுதவியை வழங்கிய முதலமைச்சர் அந்த காட்சிகளை பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.